அப்போ இந்த போன பிறவினுடைய எச்சம் தான் இந்த கர்மாவாக நமக்கு வந்துட்டு இருக்குங்க.
அதான் அதான் அது வந்து சில சக்திகள் வந்து உங்களுக்கு சில கர்மாவை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது.
அப்போ கர்மாங்கிறது பிறப்பு இல்லாத ஒரு நிலைக்கு போகிறதுக்கு தான் அதை அந்த ஊழ்வினையை தீர்த்து.
இல்லை, பிறப்பில்லாத நிலைக்கு போகிறதுங்கிறது கிடையாது. பிறப்பில்லாத நான் சொல்லிட்டுங்களா, பிறப்பில்லாத நிலைன்ற ஒரு நிலையே கிடையாது. நம்ம வேணும்னா பிறந்துக்கலாம், வேண்டாம்னா பிறக்காம இருந்துக்கலாம். அது நம்ம கையில தான் இருக்கு.
அப்போ கஷ்டம் மட்டும்தான் கர்மாங்களையா, சந்தோஷங்கிறது?
சந்தோஷமும் கர்மா தான். நல்ல சூழ்நிலையினால சந்தோஷமான சூழ்நிலை அமையும். நல்ல கர்மாவனோட நல்ல சூழ்நிலை அமையும். மோசமான கர்மாவில மோசமான சூழ்நிலை வரும். மோசமான சூழ்நிலையில கஷ்டம் வரும், நல்ல சூழ்நிலையில மகிழ்ச்சி வரும்.
அப்போ இந்த பிறப்பில் இப்போ இந்த சன நேரத்தில் நான் என்ன செய்யணும்னா, நான் மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நன்மை மட்டும் செய்ய சொன்னால் அந்த என்னுடைய கர்மாவுடைய
அதான் அதான் உண்மையிலே கர்மாவுடைய நோக்கமே வந்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும், அடுத்தவங்க நல்லது பண்ணணுங்கிறது தான். இப்போ தான் ஜீசஸ் சொல்லுவார், நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கேட்பார். ஒரு சீடர்கள் கேட்பாங்க. அப்போ ஒரு ரெண்டு ஒரு ரெண்டே சென்டென்ஸ் தான். அடுத்தவங்க உனக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை நீ அடுத்தவங்களுக்கு பண்ணு. அடுத்தவங்க உனக்கு என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கியோ அதை நீ அடுத்தவங்களுக்கு பண்ணாத. அவ்வளோதான். அடுத்தவங்களையும் வந்து நம்மளையும் இணைச்சி பார்க்குறது அவ்வளோதான். நமக்கு நம்ம என்னெல்லாம் நல்லது அடுத்து நினைக்கிறோமோ அதெல்லாம் அடுத்தவங்களுக்கு பண்ணணும். அடுத்தவங்க எதெல்லாம் நமக்கு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதை நம்ம அடுத்தவங்களுக்கு பண்ணக்கூடாது. அப்படியே அடுத்தவங்களை என்ன எல்லாம் ரிலேட் பண்ணி தான் அந்த கர்மாவே அமையும்.
இல்லை, இந்த கடவுள்கிட்ட ஒரு மூணு வரம் வாங்கினாருன்னு சொன்னீங்க இல்லையா, ஒரு கதை ஒன்று சொன்னீங்க இல்லையா?
ம் ம்
இப்போ அந்த கதையில் அவன் வந்து தியானம் பண்ணி அந்த வரத்தை அவன் வாங்குறான்.
இல்லை, ஒரு இது என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சாங்கன்னா அது நமக்கு நல்லதாக இதாகிடுது.
ஆ,
அதுக்கு அதை சொல்கிறது தான். அடுத்தவங்களுக்கு நீ நல்லது பண்ணான்னு சொன்னால் அடுத்தவனுக்கு ஒரு சின்ன ஒரு வீடாக கொடுத்துட்றோம், அது நமக்கு ரெண்டு மடங்காக பெரிய வீடாக கிடச்சிருது. அந்த ஒரு மெசேஜை சொல்கிறது தான் அந்த கதை.
ஓகே, நன்றிங்க.